உறவுகளுக்கு வணக்கம். அதாவது உங்க அப்பா உனக்கு பேரு தப்பா தான் வச்சா நினைச்சேன், சரியா தான் வச்சிருக்கான். என்னடா எடுத்தோன்னு எப்படி போறேன்னு பாக்குறீங்களா? இந்த ராஜீவ்காந்தி, அதாவது நாம் தமிழர் கட்சியில இருந்து திமுக தாவுன ராஜீவ்காந்தி, அவருக்கு பேரு அவங்க அப்பா என்னமோ தவறா வச்சுட்டாரு. எப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில பயணிக்கும் போது என்னடா ராஜீவ்காந்திங்கிற பேர்ல இருக்காரு அவரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா போக போக அவரோட உண்மை முகம் தெரியுது. எப்படி அவங்க அப்பா சரியா தான் அவருக்கு பேர் வச்சிருக்காரு அப்படின்னு. அதாவது நாம் தமிழர் கட்சியில பொழைக்க முடியாது, காசு இல்ல, ஒண்ணு இல்ல, இருக்கிற காசெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி இந்த நாய் எவ்வளவு கொடுத்துச்சு என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. இது இங்க இருந்து ஒரு பெயிண்ட் கான்ட்ராக்டுக்காக நேரடியாக எங்க போகுதுன்னா திமுக போகுது. எப்படி இங்க உட்கார்ந்து கலைஞர் அவர்களை விமர்சனம் செய்தது, அதாவது என்ன கருணாநிதி அவர்களை என்ன விமர்சனம் செஞ்சிருக்காருன்னா, சக்கர கருங்காலி, சக்கர நாற்காலி இருக்கக்கூடிய கருங்காலி அப்படின்னு கலைஞர் கருணாநிதியை கவலிகளை ஊத்துனதுதான் இந்த ராஜீவ்காந்தி. இந்த ராஜீவ்காந்தி இன்னைக்கு சொல்றாப்புல நாம் தமிழர் கட்சியில இருந்து 3000 பேர் இணைவாங்க. நேத்து வந்து செய்தி போட்டிருந்தாங்க சன் டிவில. இன்னைக்கு பின்னாடி வந்து பேக்ரவுண்ட் இதை பார்த்தா நாம் மாற்று கட்சியினர் இணையும் லாபம். மொத்தத்துல அந்த அரங்கத்திலேயே வந்து 1300 பேர் 1000 பேர் தான் உட்காரக்கூடிய ஒரு இடத்துல இவங்க வந்து 3000 பேரை கூட்டினாங்களாம். இப்ப வெளியில வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, இடம் பத்தல, நாங்க திருப்பி ஒரு மாநாடு போடுவோம், அங்க இருந்து அண்ணன் வந்திருக்காரு, அந்த இதுல இருந்து எங்க அண்ணன் வந்திருக்காரு, நாம் தமிழர் கட்சியில பயணிச்சவரு, கன்னியாகுமரியில கவுன்சிலரா இருந்தவர் இங்க வந்துட்டாரு, பெட்டி வாங்கணும் முடிவு பண்ணிட்ட, நீ பெட்டி வாங்கிட்டு போயிட்ட, இங்க கருத்து முரண்பாடுல வெளியில வந்து காலில் கையில உளுந்து உதயநிதியை ஒன்னதான் நம்பி இருக்காருன்னு சொல்லி ஒரு பொய்ப்பு தாளாட்டத்தை சொல்லி கடைசியில உண்மை என்னன்னா உதயநிதி உன்னைதான் நம்பி இருக்கிறனால இங்க இருந்து நாம் தமிழர் கட்சி ஆட்களை கூட்டிட்டு போனேன். அந்த ஆட்களை கொண்டு போய் ஒரு 10-15 பேரை வச்சுக்கிட்டு இவன் உருட்டுற உருட்டு காது கொடுத்து கேட்க முடியாது. சீமான் தற்குறி அப்படின்னா ராஜீவ்காந்தி என்ன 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 மயிரா சொல்லு? ராஜீவ்காந்தி அதாவது கேவலமான நரவலை திங்கக்கூடிய பன்னி தான் இந்த ராஜீவ்காந்தி. இந்த ராஜீவ்காந்தி என்னென்ன வேலை செஞ்சிருக்காங்கிறது நமக்கு தான் தெரியும். அதாவது இன்னைக்கு நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க. நாம் தமிழர் கட்சியோட ஓட்டு 8% வாங்குற ஓட்டுக்கு வந்து காரணம் வந்து யாரு? விஜய். இதெல்லாம் கேட்டா இதெல்லாம் சொல்றது கேட்டா நான் சொல்றேன், மைக்கு சின்ன வந்துச்சு, அவர் மைக்கை போட்டாரு, அண்ணன் தம்பி இணைய போறாங்கிறனால விஜய் ரசிகர்களை ஓட்டு வாங்கினாங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க அப்படின்னு கேவலமா பேசுறிய, உனக்கு வெக்கமா இல்ல? இதே நான் கேட்கிறேன், நீ வந்து மக்கள்கிட்ட காசு கொடுத்து, இந்த திமுக காசு கொடுத்து மக்கள் விலைக்கு வாங்குச்சா இல்லையா? ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளும் ஒவ்வொரு கழக நிர்வாகிகளும் வார்டு கவுன்சிலர் வட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் கையிலையும் லட்சக்கணக்கில் காசு கொடுத்து ஓட்டுக்கு 500 1000 கொடுத்து பிச்சை வாங்கினியா இல்லையா? மக்களை நம்பி நிக்காம, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்காம பிச்சை எடுத்து வாங்கி ஓட்டு வாங்கி இந்த வந்த திமுக இருந்துகிட்டு நீ நாய் பேசுற விஜயோட ஓட்டை வாங்கிட்டாருன்னு. பார்க்கதான் போற தேர்தல, ஈரோடு தேர்தலையும் பார்க்க தான் போற, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் பார்க்க தான் போற. எப்படி டெபாசிட் வாங்க போறாங்க, எப்படி வாக்கு சதவீதம் உயர போகுதுன்னு நீ எல்லாம் பேச்சு பேசுற. சீமான ஈழத்துக்காக என்னங்க செஞ்சாரு என்ன கேக்குறீங்களா? சீமான ஈழத்துக்காக செய்யறதை விடுறா, செய்யவே இல்லைன்னு வச்சுக்கலாம் நாயே. நான் என்ன கேக்குறேன், நீ இந்த திமுக கூட நீங்க ஈழத்துக்காக என்ன மயிர போடுங்க நீ சொல்லு.
அங்க வந்து பெரிய அங்க வந்து இது மாதிரி ஆயிட்டு இருக்கு அப்படிங்கும் பொழுது ஈழத்தை குத்து குத்தா சாகும் போது நீங்க என்ன போய் காங்கிரஸோட மேல் தலைமையை பார்த்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி உங்க ஐயா கருணாநிதி கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னாரு? சங்க இலக்கியங்கள்ல ஒரு சைடு சாவு பறை கேட்கும், ஒரு மங்கள இசை கேட்கும் சொன்ன ஒரு என்னமோ பேச ஈழத்தை என்ன செஞ்சது? அதாவது ஈழத்துக்கு துரோகம் செய்த காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிறது யாரு? இந்த திமுக தானே. நீ வந்து ஈழத்து மக்களுக்கு, ஈழத்து பிரபாகரன் அவர்கள் பெரியாரை மதிச்சாங்க, பிரபாகரன் அவர்கள் வந்து பெரியாரோட கொள்கையை ஏத்துக்கிட்டாங்க. நீ பார்த்த ஏண்டா பேப்பையில அவர் தலைவருங்கிறனால பெரிய சர்ச்சை வேணாம், அண்டை மாநிலத்தில் தமிழர்கள் அதிகமா இருக்காங்க, அங்க பகையை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு அவர் விட்டுட்டாரு. அதை பத்தி எந்த கருத்தும் பேசல. அதுதான் நிதர்சன உண்மை. நீ என்னமோ இங்கே உட்காந்துக்கிட்டு இவங்க கூட்டத்துல கேடு கட்டவங்க கூட கூட்டத்துல போய் உட்காந்துக்கிட்டு நீ வந்து பேசுற. பிரபாகரன் வந்து திராவிட சித்தாந்தத்தை ஏத்தாரு. எந்த திராவிட சித்தாந்தத்தை பிரபாகரன் அவர்கள் ஏத்திருந்தாரு? தமிழுக்கு முன்னுரிமை கொடுத்தாரு. தமிழ் வாழ்க தமிழ் வளர்க, இதானே. நீ என்னமோ உட்காந்து கூட்டிட்டு இருக்க. ஏய், செந்தில் பாலாஜி கூட ஒருத்தன் நாம் தமிழ் வச்சது போனவன் சேர்ந்துட்டான். திரும்ப அவனை கூட்டு திரும்ப இங்கிருந்து நாம் தமிழ் வச்சது இணைஞ்சிருக்காங்க. எத்தனை பேர் தான் ஒருத்தர் நினைப்பீங்க? வெக்கமா இல்ல? நீ எல்லாம் உட்காந்து பிரஸ் மீட் கொடுக்க. அதாவது இப்ப என்ன புதுசா ஒரு கதை சொல்றேன்னா, அந்த கேசட்டை வாங்கினதுக்கு டிஸ்கோ வாங்கினது கொடுத்தது நான் தானே. இவ்வளவு நாள் மயிர் புடிங்கிட்டு இருந்தியா, இல்ல ஏன் சிரைச்சிட்டு இருந்தியா? அப்ப கோவம் எழும்ல. இவ்வளவு நாள் வாய் வந்து பேச வேண்டியதா? உண்மையும் நேர்மையுமா அதாவது தம்பிகளை, அதாவது நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய தம்பிகளை காப்பாத்தணும்னு நினைக்கிறவன், நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய மற்ற யாரும் அவங்களோட வாழ்வாதாரத்தை இழக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, அப்படி நினைக்கக்கூடிய நீ என்ன பண்ணிருக்கணும்? புடுங்கி முன்னாடியே சொல்லிருக்கணும். அந்த புகைப்படம் இவன் இப்ப சர்ச்சையாகிறதுக்கு முன்னாடியே அந்த புகைப்படம் போய் அந்த புகைப்படம் டிஸ்கா நான் தான் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. இந்த வடிவேலு படத்துல சொல்லுவாங்க நானும் ரவுடி நானும் ரவுடின்னு, அது மாதிரி இவங்க பேசும்பொழுது நானும் உள்ள வர எத்தனை பேர் அந்த புகைப்படத்தை எடிட் பண்ணி கொடுப்பீங்க? இப்ப அவர் நான் பார்க்கவே இல்லைன்ட்டார்ல, இப்ப எதுக்கும் கதறி சாவுவியா? ஏண்டா அறிவு கட்டணா ஏதோ ஒண்ணு பேச வேண்டியது. அதாவது தலைவர் தலைவர் பிரபாகரன் என்று சொன்ன இந்த வாயி இன்னைக்கு நான் உயிராக நேசிக்கக்கூடிய அண்ணன் பிரபாகரன் எப்படி? ஏன்னா உனக்கு தலைவர் வந்து கருணாநிதி அதானே. வெக்கமா இல்ல? குடும்ப அரசியல் பண்ணிட்டு அங்க போய் வாங்கி தின்னுக்கிட்டு அவங்கள்ட்ட பெட்டி பெட்டியா வாங்கிக்கிட்டு உருப்படாம போன நாய் இங்க இருந்து உருப்படாம போய் வெளியே எடுத்து விட்ட நாய்களை கூட்ட போய் நின்னுக்கிட்டு நீ என்ன பேச்சு பேசுற? இதுல வந்து ஒருத்தன் சொல்றான், அங்க வந்து நாங்க வாழ்வாதாரத்தை இழந்துட்டோம், பொருளாதாரத்தை இழந்துட்டோம். அதுதான்டா உண்மை. வாழ்வாதாரத்தை பொருளாதாரத்தை உன் தனிப்பட்ட வாழ்க்கையில இழந்துட்டு கட்சிக்கு ஏதோ செஞ்சிருக்கேன்னு வச்சு ஏதோ செஞ்சிருக்க, ஒட்டுமொத்த உன் வாழ்க்கையும் ஒட்டுமொத்த உன்னோட உழைப்பையுமே கட்சியில போட்ட மாதிரி இங்க இருந்து போற. இப்ப நீ போயிருக்க எப்படி தெரியுமா? பணப்பெட்டி வாங்குறது. அது சரியா தான் சொல்ற, பணத்தை வாங்கணுங்கிறத சரியா சொல்லிதான் இங்க வாழ்வாதாரத்தை இழந்துட்டு அங்க போய் நிக்கிறோம். அதான் இதாவது நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியில போன ஆட்களோ, அதாவது 3000 பேர் இணைக்கிறேன்னு போட்டியில செய்தி, இப்ப வந்து 1900 பேர் 2000 பேர் எவனையாவது கூப்பிட்டு உட்கார வச்சு பிரஸ் மீட் குடுறா, பேச வை. நீ என்ன பெரிய வெண்ண புடுங்கி, நீ தான் போயிட்டீடா, பழைய புடுங்கி வெளியே போயிட்டீல. இப்ப நீ உட்காந்துட்டு பெரிய லாடு லபகுதாஸ் உட்காந்து பேசுற சீமான் தற்குறினா நீ என்ன? ஏதாவது வாயில நல்லா வந்துரும் வண்ட வண்டையா சும்மா பேசணும். அதாவது நாயும் இந்த பொழைப்பு பொழைக்கும் பீத்திங்கிறக்காக அந்த வேலை தானே அந்த ராஜீவ்காந்தி செய்யறான். இல்லைன்னு சொல்ல சொல்லு. உன்னையெல்லாம் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நீ பேசும் பொழுதுல மிக ஆகச்சிறந்த அறிவாளி, இவன் ஒரு பெரிய ஆளு நினைச்சது. இப்ப நம்ம கோமாளி அண்ணன் ஆகச்சிறந்த அறிவாளி, நீ ஒரு பிசிறு, நீ ஒரு கேவலமான ஒரு புடுங்கி அப்படின்ட்டு போடா நாயன் வெளியே அனுப்புனார்ல. உன்னையே கல்யாண சுத்தி தாண்டா கூட்டம் சேர்த்து விட்டாரு. நீ என்னமோ ஆரம்ப காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியில பயணிச்ச மாதிரி நீ இடும்பவனம் கார்த்தியோட கட்டர் மயிருக்கு வந்துருக்காரு நீ முத. அதுக்கப்புறம் அண்ணன் சீமானா பேச வரான். நீ அங்க இருந்து வந்த நாயி எப்படி உன்னை வந்து சேர்த்து விட்டது அவரு, உங்க ஆசிரியர் கொண்டு வந்து சேர்த்து விட்டு போயிட்டாரு. இங்க உன்னோட வலுவில் இருந்துருச்சு, நீ யாருங்கிறது அவருக்கு தெரியும், அதனால உன்னை நெருங்க விடல. அது காரணம் காட்டி அவருக்கு எனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போன நாய், நீ தமிழ் தேசம் பேசிய நாய், தமிழ் தேசம் தான் முக்கியம், தமிழ் தேசம் தான் பெரிய புடுங்கி அப்படின்னு பேசின நீ என்ன பண்ணிருக்கணும்? தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு இல்ல தனியா ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு நீ நின்றுக்கணும். போய் போய் எவனை விமர்சித்தாயோ எவனை வேசி என்று பேசினாயோ அவங்களுடைய கூட சேர்த்தா நீ ஒரு வேசி தானடா நாய. அப்ப இந்த கேள்வியை கேட்கக்கூட சூழல்ல நம்ம இருக்கிறோமா இல்லையா? இப்படி கேவலமான ஒரு பிழைப்பு பிழைக்கக்கூடியது யாருன்னா இந்த ராஜீவ்காந்தி. மட்டமான, அதாவது ராஜபக்சே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேருக்கு பொருத்தமானவன் ராஜீவ்காந்தி, கர்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய பேருக்கு பொருத்தமானவன் இந்த ராஜீவ்காந்தி. இப்படி கேவலமான ஒரு ஆள் யாருன்னா இந்த திமுக நிர்வாகி. இப்ப திமுக நிர்வாகிங்கிறது அவனுக்கு ஒரு பேரு தூக்கிட்டு போறான் பெரியார் சிலையை. வந்து கேவலமா இல்ல ஏண்டா ஒரு ஊப்பியா வாழ்றது பெருமையாடா சொல்லு? இல்ல தெரியாம தான் கேட்கிறேன், ஒரு உடன்பிறப்பா வாழ்றது அவ்வளவு பெருமையா உனக்கு? நீ அப்ப தமிழினத்துக்கு பெரிய கருணாகரன் நீ. இப்ப வெளியே போனாங்களே என்ன வெற்றிக்குமர புகழு இவங்களா என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க? வெளில போய் தனியா ஒண்ணு ஆரம்பிச்சு எங்க போய் நிக்கிறாங்க? இந்த இதே திருச்ச கூட ஐயா பிரபு வழக்கறிஞர் அதெல்லாம் பெரிதா நேசிச்சு கூடிய ஒரு காலகட்டம் அவரு. அப்போ ஒரு காலகட்டம். இப்ப அவர் எங்க போய் நிக்கிறாரு? தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு இப்பதானே போறாரு. கேட்டா அண்ணன் சீமான் ஆயிரம் இருக்கட்டும், சீமான் அவர்களோட ஆயிரம் முரண்பாடு இருக்கட்டும், உனக்கு பிடிச்ச இடத்துல சென்று போயிடணும்ல. நீ உட்கார்ந்து அவர் தள்ளி அப்ப ஒரு இயக்கம் வளரக்கூடாது, ஒரு கட்சி வளரக்கூடாது, அந்த பிள்ளைகள் வந்து அவரை பின் போகக்கூடாதுன்னு நீ பின்னுக்கு தள்ளுறதானா? இவ்வளவு நாளா அண்ணன் சீமானுடன் பயணித்த நீங்கள் புடுங்கியல். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், சீமானு கூட பயணிக்க காரணம் என்ன? தமிழ் தேசம் தமிழ் மண்ணை ஆளக்கூடிய தமிழர்கள் வரணும், இப்படித்தானே இதான கொள்கை கோட்பாடா வச்சிருந்தீங்க. தமிழ் இன்னும் நிறைய பேர் இளைஞர் தமிழ் இளைஞர்கள் இருக்கிற கட்சியில இழுத்து போடணும்னு தான் நினைச்சிருந்தீங்க. இப்ப உனக்கு ஒரு குற்றச்சாட்டுன்னு வந்தோடனே உன்னை பெற்ற தாயை வேசின்னு சொல்றதும் நீ பயணித்த கட்சியை உனக்கு பிடிக்கலைன்னா உன் ஆத்தாவுக்கு பிடிக்கும், உன் ஆத்தால உனக்கு பிடிக்கல போய் தனியா நில்லு, அதுக்காக உன் ஆத்தா வேசின்னு சொல்லிட்டு வசப்பாடிட்டு போற வேலையை பார்க்கற கேவலமா இருக்கு. நீ என்ன பண்ணிருக்கணும்? உண்மையமா நீ இருந்தது அப்படின்னா அமைதியா இருந்திருப்ப. நீ உண்மை இல்லாதனால பொங்குற, அதாவது அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாரு, இவருக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாரு, அதனாலதான் நாம இப்படி ஆயிட்டோம் அப்படின்னு அந்த ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு வெறுப்புல போய் உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு உட்காந்து அவன் அவன் உட்காந்து பேட்டி, நாம் தமிழர் கட்சியிலிருந்து நான் வெளியே வந்துட்டேன், நாம் தமிழர் கட்சியில அவரு சரியில்லை, நிர்வாகம் சரியில்லை, அவர் வந்து சமூக ஒழுக்கம் இல்லாதவர். என்ன சமூக ஒழுக்கம் இல்லாதவர் நீ பார்த்த? உன் தனிப்பட்ட வாழ்க்கை எடுத்து பேசுவோமா ராஜீவ்காந்தி? நீ யாரை திருமணம் செஞ்சேன்னு தெரியுமா?
அதுக்காக நீ எவ்வளவு எவ்வளவு வேலைகள் பார்த்தேன் தெரியுமா? இப்படி ஒரு கேவலமான புழைப்பு புழைத்து விட்டு நீ வந்து பேசுற. ஒரு கேவலமான ஜென்மம் யாருன்னா இந்த ராஜீவ்காந்தி. ஈமா நீ பிரஸ் மீட் திமுக இணைஞ்ச 3000 பேர்த்த கூப்பிட்டு, 3000 பேர் இல்லைனாலும் 30 பேர் இருந்தாலும் அவனை கூப்பிட்டு பிரஸ் மீட் எடுத்து எதற்காக நீங்க திமுக இணைஞ்சீங்க, கொள்கை கோட்பாடு என்ன, திமுக உங்களை ஈர்த்தது என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா பேரும் சொல்லியிருப்பான் வந்தா சம்பாதிக்கிறான்னு. இதை தவிர வேற என்ன மயிரிடா இருக்க போது? நீ உட்காந்து நீ என்ன மயிருக்கு பேசுற? நீ தான் போயிட்டில, நீ என்ன இவங்களுக்கு அப்ப இதுல இருந்து தெரியுது செட்டப் போட்டு கொடுத்தது யாரு? நீ தானே. நீ செட்டப் போட்டு கொடுத்து போய் எங்க நிற்கிற? அதானே கேவலமா இல்ல? எவ்வளவு பெரிய வந்து நீ ஒரு கேவலம். இதை நீ வந்து தமிழ் தேசியத்தையும் சரி, தலைவர் பிரபாகரனையும் சரி, ஈழங்கிற பேரை கூட உபயோகிக்க கூட நீ தகுதியற்றவன். நீ தான் போய் சேர்ந்த இடம் அப்படி கொன்னவன் கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு நீ வந்து செத்து போனவனுக்கு நியாயம் கொடுக்குறேன்னா இது எவ்வளவு ஒரு கேடு கெட்ட ஒரு கூட்டமான கூட்டத்துல போய் சேர்ந்திருப்ப, நீ ஒரு கேடு கெட்ட நாயா இருந்திருப்பேன்னு தெரிய வேணாம். உன்னை நேர்ல பாக்குற வாய்ப்பு கிடைத்து பக்கத்துல இருக்கிற வாய்ப்பு கிடைத்தா காலில் போடுற கழட்டி வாயில கவ்வை கொடுத்து அடிப்பேன். அவ்வளவு ஒரு கேவலமான ஈனச்செயலை செஞ்சது யாருன்னா இந்த ராஜீவ்காந்தி. இப்ப வந்து அந்த கூட்டத்தை கலைக்கணும், தமிழ் தேசியம் வளர்ந்துச்சு, என்னென்ன பொய்ய பரப்புறான் பாருங்க. ஏய், நீ ஒரு வழக்கறிஞர்டா, உனக்கு அறிவு இருக்குல்லடா, நீ தானடா அந்த லூசு பையன், என்ன கேள்வி கேட்கற, இதுக்கு மட்டும் பதில் சொல்றான். சென்னையில மழை பெஞ்சிச்சு, முத நாள் மழை பெஞ்சிச்சு, பாலம் நிறைய தண்ணி இருந்துச்சு, சரியா? மறுநாள் தண்ணி தேங்கி தண்ணி தீந்துருச்சு, தண்ணியை வந்து வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னு இல்ல பதிவு போட்டியில எப்படா வந்து இரவோடு இரவாக எடுத்து இரவோடு இரவாக வெள்ளை சுண்ணாம்பு அடிச்சு காய வச்சு மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்சு வச்சீங்க. அப்ப ஒரு போன வருடத்துல நடந்த ஒரு செய்தியை எடுத்து இந்த வருடத்துல நடக்கிறத எடுத்து ரெண்டையும் கம்பேர் பண்ணி போட்டு ஒரு ட்விட்டர்ல உன்னை ஃபாலோ பண்ணி வரக்கூடிய அந்த நாய்ங்க வந்திருக்கு பாரு. அப்ப அது எவ்வளவு பெரிய தற்குறியா இருக்கும், நீ எவ்வளவு பெரிய தற்குறி ஒரு வழக்கறிஞரா இருப்ப சொல்லு. வழக்கறிஞர் பணிக்க கேடு கட்ட நாய், நீ ஒரு தற்குறி, நீ எல்லாம் வழக்கறிஞர் பேச வந்துட்ட. இன்னைக்கு உட்கார்ந்து நாம் தமிழ் கட்சியில சீமான வாய் சொல்ல வாயை வச்சு பொழைக்கணும் அப்படின்னா நல்ல வாய் வேலை செய்வடா. உன் வாயிலே தெரியுது, அது உன் குரல் வந்து நல்ல வளம் பெற்றிருக்கு. நீ வாய் வேலை செஞ்சனால, அதாவது வாயில வச்சு வாயில பிழைப்பு நடத்தி தலைவர்களை விமர்சனம் செய்தனால நீ வாய் வேலை செய்யறங்கிற. நீ நினைக்கிற மாதிரி தவறா ஒண்ணு கேடு கட்ட மாதிரி நம்ம பேச கிடையாது. அப்படி வந்து நீ பேசக்கூடிய ஒரு கேவலமான ஆள் யாருன்னா இந்த ராஜீவ்காந்தி. உண்மையிலுமே சோத்துல உப்பு போட்டுதான் திங்கிற, இதேதான் நல்ல ஆத்தாளுங்க அப்பனுக்கு பிறந்த அப்படின்னா உண்மையை மட்டும் பேசணும், சரியா? அப்ப நீ பேசிருக்கே கூடாது. நீ என்ன பண்ணிருக்கணும், 3000 பேர் இணைஞ்சாங்கல்ல, அதுல ஒரு 30 பேர் கூட வரல பேசுறதுக்கு மீடியால. நீயே போய் உன்னைய நம்பி வந்திருக்காங்க பாரு, யாரு? துணை முதல்வர், அவரை சொல்லணும். மதிப்பிற்குரிய துணை முதல்வராக இருக்கக்கூடிய அவரை சொல்லணும், உதயநிதி ஸ்டாலினை சொல்லணும். உன்னையெல்லாம் மேடை ஏற்றி உட்கார வச்சு பேச வச்சதுக்கு உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சு விட்டு போற. பெரியாரை பேசுவதற்கு அனைத்து உரிமையுமே இருக்கு, மாற்று கருத்து இல்ல. அப்ப மூடிக்கிட்டு போக வேண்டியதானே? அதுக்காக அவர் மேல அவதூறு, அவரு பேசுனதானா பேசுறாரு. வெங்காயம் வெங்காயம் பலரத்தை டைரக்டருக்கு வந்துட்டு அவர் தூக்கிக்கிட்டு இவ்வளவு பேசுறியா? இப்ப பெரியாரை பத்தி இன்னொரு நியூஸ் ஒண்ணு சொல்றேன், கேட்டு இன்னும் கதறு. இது நம்ம ஒரு சொல்ல வந்து பத்திரிகையும் சொல்றேன், பத்திரிகைகளுக்கு கேட்டு கதறு.
கட்சிக்குள் பெரிய எதிர்ப்பு, அதாவது கட்சிக்குள் பெரிய எதிர்ப்பும் கொந்தளிப்பும். அண்ணா தலைமையில் தொண்டர்கள் அணிதிரண்டனர். திருமண நாளான ஜூலை 9 49 வருடம் அன்று பெரியார் தியாகராஜ நகரில் ஒரு வீட்டில் தங்கியிருந்தார். அன்று அதிகாலையில் எழுந்ததும் வழக்கத்துக்கு மாறாக குளித்தார். கருப்பு சட்டைக்கு பதிலாக தூய வெள்ளை சட்டையை அணிந்தார். 72 வயதை கடந்தாலும் ஒரு இளம் மணமகனைப் போலவே குறுகுறுப்புடனும் பிணங்கி பிணங்கி நின்றார். மணியம்மை அவரது பார்வையில் படாமல் மறைந்து ஓடினார். பிற்பகல் 2:50 மணிக்கு ரிஜிஸ்டர் அந்த வீட்டுக்கு வந்து திருமணத்தை நடத்த வைத்தார். மணமக்கள் இருவருக்கும் மாலை மாற்றிக் கொண்டனர். திருமணத்திற்கு ஆன மொத்த செலவு 25 ரூபாய் தான். இளம் மனைவி மணியம்மையோடு தேனிலவுக்காக ஏற்காட்டுக்கு புறப்பட்டு சென்றார் பெரியார். எப்படியே சொத்தை கொடுக்குறவன் என்ன மயிர்களை ஏற்காட்டு கூட்டு போனோம்? பிள்ளையான பத்தார் மகளுக்கே, அதாவது நல்ல கேளு, மகளுக்கே வந்து ஒரு கணவனான ஒரு ஒரு அயோக்கிய வரலாறு. அவர் அயோக்கியர் சொல்லல, அயோக்கிய வரலாறு, அதை பத்தி தான் பேசுறோம். நல்லா தெரிஞ்சுக்காங்க. தேனிலவுக்கு எங்க கூட்டு போறாரு? ஏற்காட்டுக்கு கூட்டு போறாரு. விடுதலை நாளேட்டில் ஜூலை 12 பெரியார் தன் கையெழுத்தோடு காரசாரமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டார். தன் திருமணத்திற்கு எதிராக போர்க்கொடி உயர்த்திய அண்ணாவுக்கு எதிராக அறிக்கை. அது கட்சியின் முன்னணி தலைவர்கள் அனைவரையும் நம்பிக்கை துரோகிகள் என்று பொதுவாக குற்றம் சாட்டியதோடு, கையில் நீண்ட கத்தி வைத்துக் கொண்டு என் வீட்டுக்கு முன்னால் ஒரு குள்ள உருவம் அடிக்கடி தென்படுகிறது. ஏய், அண்ணாவை குள்ள பையன் சொன்னதுதான்டா அந்த பெரியாரு. இன்னைக்கு சொல்ற கேளு. எந்நேரமும் என் உயிருக்கு ஆபத்து நேரிடலாம் என்று குறிப்பிட்டிருந்தார். இது தன்னைத்தான் கூறுகிறார் என்று எஃப் ஜெகநாதன் அவர்கள் வழக்கறிஞர் மூலம் அண்ணா வழக்கு தொடுத்தார். இது வந்து எதுல வந்திருக்கு அப்படின்னா, சிவலை இளமதி எழுதிய ருசிகரமான வழக்குகள், குமுதம்ங்கிற பத்திரிகையில 18/9/2019 வந்திருக்கு. நீ பெரியார தூக்கி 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 பிடிக்கும் பொழுது பெரியார் வந்து ஒரு ஒண்ணு இல்ல, உரிக்க உரிக்க அது ஒரு வெங்காயம் சொல்லக்கூடிய நிலையில தள்ளப்பட்டிருக்கும். அண்ணன் சீமான் ஒரே ஒரு கருத்தை சொல்லி முடிச்சிட்டாரா, நல்லா கேட்டுக்க. என்ன அப்படின்னா, நம்ம வந்து பெரியார அவர் இன்னும் அவரை பேசணும்னு கடந்து போறோம். எனக்கு பின்னால வர அரசியலுக்கு வரக்கூடியவர்களும் அவர் தான் தலைவரை முன்னெடுத்து வரும்போது, அவர் தான் வந்து இரு கண்கள் ஒருத்தர் வரும்பொழுது இது சரிப்பட்டு வராது. அவர் பேசினது அதுதான் உண்மையை தவிர பெரியாரை விமர்சனம் செய்து வயிற்று பிழைப்பையும் கட்சியும் வளர்க்கணுங்கிறது நோக்கம் அல்ல. எங்கள் மொழியையும் எங்கள் இனத்தையும் தவறாக பேசியவரை அவர் பேசினார் என்பதை தான் பேசி காட்டுறமே தவிர மற்றபடி எதுவும் தரக்குறைவா பேசல. அப்ப எவ்வளவு கோபம் வலி இருந்தா இருக்கும். நீ இன்னும் பாரு, இனி என்ன வேணா வழக்கு வேணா போடு, என்ன வேணா பண்ணு, பெரியாரோட உண்மையான முகம் இன்னும் வெளியே வரதான் செய்ய போகுது. இன்னும் அசிங்கப்பட்டு இந்த திராவிடம் ஒடுங்கி நடுங்கி சுடுகாட்டுல புதைக்கப்பட போகிறது. இதுதான் உண்மை. நன்றி.